ஹலோ கைஸ், நானூறு வருஷத்துக்கு முன்னால் கட்டப்பட்ட தாஜ்மஹால் இன்னைக்கு உலக அதிசயத்தில் ஒன்றா இருக்கு. வெளியிலிருந்து பார்க்கும்போது அழகாக இருந்தாலும் உள்ளுக்குள்ள சொல்லப்படாத மர்மங்கள் நிறையவே இருக்கு. இருபத்தி ரெண்டு கதவுகள் இன்னும் திறக்கப்படாமல் இருக்கும். அந்த கதவுகளுக்கு பின்னால என்ன இருக்குன்னு சொல்லி யாருக்கும் தெரியாது. நிறைய பேர் சொல்றாங்க தாஜ்மஹால் ஒரு இந்து கோயில்னு. உண்மையிலேயே தாஜ்மஹால் இந்து கோயிலா இல்லை தாஜ்மஹாலா ஷாஜகான் தான் கட்டினாரா? இதெல்லாம் பத்தி இந்த வீடியோல தெளிவாக பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆக்ரால நாற்பத்தி ரெண்டு ஏக்கர் பரப்பளவில் கட்டப்பட்டிருக்கும் இந்த தாஜ்மஹால். இந்த தாஜ்மஹாலை அவ்வளவு சாதாரணமெல்லாம் கட்டி முடிக்கலைங்க. இருபதாயிரம் ஒர்க்கர்ஸ் இருபத்தி ரெண்டு வருஷமா கஷ்டப்பட்டு இந்த தாஜ்மஹாலை கட்டியிருக்காங்க. ஷாஜகானுக்கும் மும்தாஜுக்கும் உள்ள ஒரு அன்பின் வெளிப்பாடா இந்த தாஜ்மஹால் இப்போ வரைக்கும் கம்பீரமா நிலைச்சு நிற்குது. இன்னைக்கு காலகட்டத்தில் இந்த தாஜ்மஹாலோட மதிப்பு ஏழாயிரத்தி ஐநூறு கோடிங்க. சிமெண்ட் கற்கள் எல்லாம் கொண்டு இந்த தாஜ்மஹாலை கட்டையில வெறும் கிரானைட் கற்களை மட்டுமே பயன்படுத்தி கட்டியிருக்காங்க. அப்போ எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தாஜ்மஹாலை சுத்தி நான்கு தூண்கள் இருக்கும். இந்த நான்கு தூண்களுமே கொஞ்சமா வெளிப்பக்கம் சாஞ்ச மாதிரி தான் இருக்கும். இது வரைக்கும் நீங்க எதுவும் நோட் பண்ணியிருக்க மாட்டீங்க. இனி தாஜ்மஹால் போனீங்கன்னா இதை கண்டிப்பா நோட் பண்ணி பாருங்க. எதுக்காக இப்படி கட்டியிருக்காங்கன்னா, அந்த தூண் வந்து நேரா இருந்துச்சுன்னா கொஞ்சம் தூரத்துல இருந்து பார்க்கும்போது உள்பக்கமா சாஞ்ச மாதிரி தான் தெரியும். நீங்க ஏதாவது இடத்துல போய் பார்த்து பாருங்க. மிக உயரமா கட்டப்பட்டிருக்க தூண்கள் எல்லாமே கொஞ்சம் தூரத்துல இருந்து பார்க்கும்போது உள்பக்கம் சாஞ்ச மாதிரி தான் இருக்கும். அது மட்டும் இல்ல, இப்படி நேரா கட்டும்போது ஒருவேளை அந்த இடத்துல நிலநடுக்கம் வந்துச்சுன்னா அந்த தூண்கள் எல்லாமே கட்டிடத்துக்கு மேல போய் தான் விழும். இதுவே கொஞ்சம் வெளிப்பக்கம் சாஞ்ச மாதிரி கட்டினாங்கன்னா நிலநடுக்கம் வந்துச்சுன்னா அந்த தூண்கள் எல்லாமே வெளிப்பக்கமாக தான் வந்து விழும். இதனால அந்த கட்டிடத்துக்கு பாதிப்பு வராது. அதனால தான் இப்படி கட்டியிருக்காங்க. முதல்ல தாஜ்மஹாலை யாரு கட்டினாங்கன்னு சொல்லி பார்ப்போம். ஆயிரத்தி அறுநூற்றி பன்னிரெண்டாவது வருஷம் மும்தாஜுக்கும் ஷாஜகானுக்கும் திருமணம் நடக்குது. ஆனா மும்தாஜுக்கு தான் இது முதல் திருமணம், ஷாஜகானுக்கு இது ஆறாவது திருமணம். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஷாஜகான் பல போர்களை கண்டினியூவாக பண்ணிக்கிட்டே இருந்தார். அதில் எல்லாமே வெற்றி அடைஞ்சாரு. அந்த வெற்றியின் ஒரு அரசியல் நோக்கமாக ஐந்து திருமணங்களை அவர் பண்ணாரு. ஆனா இந்த ஆறு மனைவிகள்லையும் ஷாஜகான் மேல அன்பும் அக்கறையுமாய் இருக்கிறது மும்தாஜ் மட்டும்தான். ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஏழாவது வருஷம் மொத்த முகலாய அரசோட மன்னர் ஆகிறாரு ஷாஜகான். அதுக்கப்புறம் பல அரசியல் திட்டங்கள் எல்லாமே வகுக்கிறாரு. இந்த திட்டங்கள் எல்லாமே இவர் நினைச்சது மாதிரியே சக்சஸ்ஃபுல்லா முடியுது. இந்த திட்டங்களுக்கு எல்லாமே பக்கபலமா இருந்து ஆலோசனை கொடுக்கறது மும்தாஜ் தான். இவங்களுடைய இந்த வாழ்க்கை வந்து ரொம்ப சந்தோஷமா போயிட்டு இருந்த. ஆனா இந்த சந்தோஷம் வந்து ரொம்ப நாளுக்கு வந்து நீடிக்கல. அதுக்கப்புறமா வந்து ஷாஜகான் கண்டினியூஸா நிறைய போர் புரிகிறாரு. இந்த போர்ல எல்லாத்துலயுமே ஷாஜகான் தொடர்ந்து வெற்றி அடைகிறாரு. ஆனா இந்த வெற்றியை வந்து அவரால் ரொம்ப சந்தோஷமா கொண்டாட முடியல. காரணம் என்னன்னா, பதினேழு ஜூன் ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஒன்னாவது வருஷம் மும்தாஜுக்கு வந்து பதினாலாவது குழந்தை பிறக்குது. இந்த குழந்தை பிறக்கும் போது அதிகமாக இரத்தப்போக்கு ஏற்பட்டு மும்தாஜ் இறந்து போறாங்க. அதோட ஷாஜகானோட ஒட்டுமொத்த சாம்ராஜ்யமே அழிஞ்ச மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுது. காரணம் என்னன்னா, ஷாஜகான் இந்த ஒரு துக்கத்தை வந்து அவரால் ஏற்றுக்கொள்ள முடியலை. அதோட அவர் ரொம்ப உடஞ்சி போயிடுறாரு. அதுக்கப்புறம் அவர் தனிமையை விரும்புகிறாரு. அவர் தன்னை தானே தனிமைப்படுத்தி கொள்கிறாரு. அந்த காலத்துல இஸ்லாமியர்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, இறந்தவங்களை நம்ம புதைச்சிட்டோம், அவங்க உடல் வந்து மண்ணோடு மண்ணா போனாலும் அவங்களுக்கான ஜட்ஜ்மெண்ட் டே வார வரைக்கும் அந்த ஆத்மா வந்து நம்ம அடக்கம் பண்ண அந்த இடத்துலயே தான் சுத்திக்கிட்டு இருக்கோம்னு சொல்லி அவங்க நம்புறாங்க. அது மட்டும் இல்லை, மும்தாஜ் இறக்குறதுக்கு முன்னால ஷாஜகான்ட்ட ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தனக்காக கட்டப்படும் கல்லறை வந்து மிக பிரம்மாண்டமா இருக்கணும்னு சொல்லி ஷாஜகான்ட்ட சொல்லுவாங்க. இதெல்லாம் ஷாஜகானுக்கு திடீர்னு சொல்லி நினைவு வரும். உடனே ஷாஜகான் சொல்லுவாரு, இந்த உலகத்திலே ஏழாவது அதிசயம் இறந்தவர்களுக்கு கட்டப்படும் கல்லறையா இருக்கணும்னு சொல்லி மும்தாஜுக்கு கட்டப்படும் கல்லறைக்கான வேலையை அவர் தொடங்க ஆரம்பிச்சிருவாரு. அதுக்கப்புறம் தன்னுடைய வாழ்நாள் முழுவதையுமே இந்த கல்லறையில கட்டுறதுக்கே அர்ப்பணிச்சிருவாரு. ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ரெண்டாவது வருஷம் தாஜ்மஹாலுக்கான கட்டுமான பணி வந்து தொடங்கப்படுது. இந்த உலகத்திலே புகழ்பெற்ற கட்டிடக்கலை வல்லுநர்கள் எல்லாமே வரவழைக்கப்படுறாங்க. ஷாஜகான் சொல்றாரு, yamunai ஆற்றின் பக்கத்துல தான் வந்து இந்த தாஜ்மஹால் கட்டப்படணும்னு சொல்றாரு. ஆனா அங்க இருக்க ஒரு பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆற்றுல வந்து வெள்ளப்பெருக்கு அதிகமா இருக்கு. அது மட்டும் இல்லை, ஆற்றங்கரையோரம் கட்டும் போது அந்த மண் எல்லாமே ஈரப்பதமா இருக்கு. இங்க மிகப்பெரிய ஒரு பில்டிங்கை கட்டுறது அவ்வளோ சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. முதல்ல மிகப்பெரிய அளவுல கிணறுகள் தோன்றாங்க. வரிசையா நிறைய கிணறு தோன்றாங்க. அந்த கிணறு எப்படி தோன்றாங்கன்னா, ஈரப்பதம் இல்லாத மண் வர வரைக்கும் அந்த கிணறோட ஆழம் இருக்கணும் அப்படி சொல்லி மிகப்பெரிய அளவுல ஆழமா தோன்றாங்க. தோண்டிக்கிட்டு அந்த கிணறு எல்லாமே கற்களை போட்டு நிரப்பிக்கிட்டு அந்த கிணறுகள் எல்லாமே ஒன்று சேர்க்கிறாங்க. ஒன்று சேர்த்து அந்த கட்டிடத்துக்கு மிகப்பெரிய ஒரு அடித்தளம் கொடுக்குறாங்க. பொதுவாக நம்ம ஒரு பில்டிங்கோ இல்லை ஒரு வீடோ கட்டணும்னா எப்படி கட்டுவோம்? சிமெண்ட் கற்களை எல்லாம் கொண்டு தானே கட்டுவோம். ஆனால் இந்த தாஜ்மஹால் அப்படி கிடையாது. வெள்ளை கிரானைட் பயன்படுத்தி தான் முழுக்க முழுக்க கட்டியிருக்காங்க. தாஜ்மஹாலுக்கான அடித்தளம் கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது தாஜ்மஹாலுக்கான வடிவமைப்பு வந்து ஷாஜகான் ரெடி பண்ணிக்கிட்டே இருக்காரு. அந்த மொத்த வடிவமைப்பை ஷாஜகான் தான் ரெடி பண்றாரு. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன் முன்னோர்களுக்கு கட்டப்பட்ட கல்லறையிலேருந்து ஒவ்வொரு கல்லறையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் வடிவமைப்பை எடுத்து தாஜ்மஹாலுக்கு ஒரு முழுமையான வடிவமைப்பு கொடுக்குறாரு. இந்த தாஜ்மஹாலை சுற்றி நாலு பில்லர் இருக்குல்ல, அந்த பில்லர் வந்து அவங்களுடைய அப்பாவோட கல்லறையிலேருந்து எடுக்கிறாரு. அதுக்கப்புறம் நடுவில் இருக்க அந்த கட்டடத்தோட வடிவமைப்பு வந்து அவங்க தாத்தாவோட கல்லறையிலேருந்து எடுத்து இப்படி தாஜ்மஹாலுக்கு ஒரு வடிவம் கொடுக்குறாரு ஷாஜகான். தாஜ்மஹாலுக்கு தேவையான மார்பிள் எல்லாமே பஞ்சாப்லேருந்து கொண்டு வராங்க. அவ்வளவு தூரத்துலேருந்து யானைகள் மூலமாக தான் அவங்களால கொண்டு வர முடியும். அதனால யானைகள் மூலமாக தான் அவங்க கொண்டு வராங்க. அது மட்டும் இல்லை, இந்த தாஜ்மஹாலை கட்டுறதுக்கு ஏகப்பட்ட காசு செலவிட வேண்டியிருந்துச்சு. இதனால ஷாஜகானோட கஜனா கொஞ்சம் கொஞ்சமாக காலியாகிட்டே வந்துச்சு. ஆனால் இதெல்லாம் பற்றி அவர் கவலைப்படவே இல்லை. அவருடைய மொத்த கவனமும் தாஜ்மஹாலை ரொம்ப அழகாக கட்டி முடிக்கணும், அதிலே தான் அவருடைய மொத்த கவனமும் இருந்துச்சு.
பஞ்சாப்லேருந்து கொண்டு வராங்களே இந்த ஒயிட் மார்பிள், இந்த ஒயிட் மார்பிளை அப்படியே கொண்டு அவங்க வந்து தாஜ்மஹாலில் பதிக்கலை. அந்த மார்பிளில் வந்து வேற கலர் கலராக வந்து கற்களை ஒட்டுறாங்க. அந்த கற்களை ஒட்டி அந்த மார்பிளுக்கு ஒரு டிசைன் கொடுத்து அதுக்கப்புறமா தான் அந்த மார்பிளை வந்து தாஜ்மஹாலில் பதிக்கிறாங்க. தாஜ்மஹாலில் இருக்க இன்னொரு அதிசயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு இந்த தாஜ்மஹால் நாலு கலரில் நமக்கு தெரியும். காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னால் தாஜ்மஹால் கருப்பு கலராகவும், சூரியன் உதயமாகும் போது இளஞ்சிவப்பும் மஞ்சள் கலர்லையும், மதிய வெயிலில் வந்து இந்த தாஜ்மஹால் வெள்ளை கலர்லையும், ஈவினிங் அதாவது சூரியன் மறையும் போது வந்து இந்த தாஜ்மஹால் தங்க கலர்லையும் மினுங்கும். ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி நாலாவது வருஷம் தாஜ்மஹால் முழு வடிவம் பெறுது. எழுபத்தி நாலாவது வயசுல ஷாஜகான் இறந்து போறாரு. அவருடைய உடலையுமே வந்து தாஜ்மஹால்ல மும்தாஜ் உடல் பக்கத்திலே வந்து அடக்கம் பண்றாங்க. மும்தாஜுக்கும் ஷாஜகானுக்கும் உள்ள ஒரு அன்பின் வெளிப்பாடா இன்னைக்கும் தாஜ்மஹால் கம்பீரமா நிலைச்சு நிக்குது. அடுத்துதான் தாஜ்மஹாலை பத்தி பல பேச்சுகள் வெளிவர ஆரம்பிச்சது. தாஜ்மஹால் ஒரு இந்து கோயில்னா தாஜ்மஹாலோட அடிப்பகுதியில் இருபத்தி ரெண்டு கதவுகள் பூட்டப்பட்டிருக்கும்னு சொல்லி பல பேச்சுகள் வெளிவந்துகிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் இது பேசப்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. இதை பத்தி இப்ப பார்க்கலாம். ஒரு சில வருஷத்துக்கு முன்னால அலகாபாத் நீதிமன்றத்துல ஒரு மனு வருது. அந்த மனுவில் என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, தாஜ்மஹாலோட அடிப்பகுதியில இருபத்தி ரெண்டு கதவுகள் பூட்டப்பட்டிருக்கு. அந்த இருபத்தி ரெண்டு கதவுகளையும் திறக்கணும்னு சொல்லி அந்த மனுவில் குறிப்பிட்டிருக்காங்க. இதுக்கு ஒரு ஸ்பெஷல் டீமா அப்பாயின்மெண்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த கர கதவுகளுக்கு பின்னால அந்த அறையில இந்து தெய்வங்களோட சிலைகள் இருக்கலாம், அதை இந்த உலகத்துக்கு காட்டணும்னு சொல்லி அந்த மனுவில் குறிப்பிட்டிருக்கு. இது ஒரு சில அரசியல் கட்சிகளோட அழுத்தத்தினால கொடுக்கப்பட்ட மனு தான். இதை மனுவில் இந்த மனுவோட உள்நோக்கம் என்னன்னா, இந்த தாஜ்மஹாலை வந்து இந்து கோயிலை அறிவிக்கணும்னு சொல்லி தான் இந்த மனுவோட உள்நோக்கம். ஆனா இந்த கோரிக்கையை வந்து நீதிமன்றம் ஏத்துக்கல, நிராகரிச்சிட்டாங்க. இந்த நேரத்துல ஏஎஸ்ஐன்னு சொல்லக்கூடிய ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதை நீங்க நினைக்கிற மாதிரி சாதாரண அறை எல்லாம் கிடையாது, அந்த அறை பூட்டப்பட்டும் இருக்காது. வாரத்துக்கு ஒரு முறை அந்த இடம் வந்து ஓ திறக்கப்பட்டு சுத்தம் செய்யப்படுது, அது ஒரு தாழ்வான பகுதியோட வடிவமைப்பு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, முகலாய அரசர்களோட கல்லறைகள் எல்லாமே இப்படியான வடிவமைப்பு இருக்கும்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இது அரசியல் கட்சிகளோட அழுத்தத்தினால கோர்ட் வரைக்கும் வந்துட்டு இல்லை. அதனால வாரத்துக்கு ஒரு முறை அவங்க வந்து ஓப்பன் பண்ணி சுத்தம் பண்ணியிருக்காங்கல்ல, அந்த ஓப்பன் பண்ண ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து அந்த ஏஎஸ்ஐன்னு சொல்ற ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் வந்து கோர்ட்ல சப்மிட் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷம் திரும்ப ஒரு பேச்சு வருது. இந்த தாஜ்மஹால் வந்து சிவன் கோயில், இது ஒரு இந்து கோயில்னு சொல்லி திரும்பவும் ஒரு பேச்சு வருது. இது இந்து கோயிலா இருந்த இதான் இதை தான் வந்து தாஜ்மஹாலை மாற்றி இதை வந்து மும்தாஜோட கல்லறையா மாற்றிருக்காங்க. இது ஒரு இந்து கோயில், இந்து மக்கள் இந்த தாஜ்மஹாலுக்குள்ளால போய் வழிபாடாக்கு எங்களுக்கு அனுமதி வேணும்னு சொல்லி திரும்பவும் ஒரு பேச்சு வருது. உடனே வந்து கோர்ட் வந்து திரும்பவும் வந்து ஏஎஸ்ஐன்னு சொல்ற ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து இதை பத்தி டீட்டெயில்ஸ் கேட்டு அவங்களுக்கு ஒரு கடிதம் கொடுக்குறாங்க.
இந்த ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் பல ரிசர்ச் எல்லாம் பண்றாங்க. பண்ணிக்கிட்டு இது இந்து கோயில் தான் சொல்றதுக்கான எந்த ஒரு ஆதாரமும் இல்லைன்னு சொல்லி திரும்பவும் அவங்களுடைய வந்து ரிப்போர்ட்டை வந்து கவர்மெண்ட்டுக்கு அனுப்புறாங்க. தேஜ மகாலயா சிவன் கோயில் தான் நாளடைவில் தாஜ்மஹாலா உருப்பெற்றுன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இதை உறுதிப்படுத்துகிற மாதிரி எந்த ஒரு ஆதாரமும் இது வரைக்கும் இல்லை. இது மக்களால் பரப்பப்படும் ஒரு வதந்தி. அது மட்டும் கிடையாது, தாஜ்மஹாலை கட்டி முடித்த பிறகு இது போல இந்த உலகத்தில் என்ன ஒரு கட்டிடம் கட்டக்கூடாதுன்னு சொல்லி இந்த தாஜ்மஹாலை கட்டினவங்க கையெல்லாமே ஷாஜகான் வெட்டினதாக வந்து சொல்லப்படுது. ஆனால் இதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. ஏன்னா அவர் கையை வெட்டியிருந்தாருன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரம் பேரோட கையை வெட்டியிருக்கணும். அப்படி இருபத்தி ரெண்டாயிரம் பேர் கையோட வெட்டியிருந்தாங்கன்னா ஒரு எலும்பு கூட அதை வந்து ஒரு சின்ன ஒரு எலும்பு அதை வந்து இந்த தாஜ்மஹாலை சுற்றி வந்து நமக்கு ஆராய்ச்சி பண்ணும்போது கிடச்சிருக்கும். ஆனால் இதை பற்றி எந்த ஒரு ஆதாரமும் எங்கேயுமே இல்லை. இதுவும் மக்களால் பரப்பப்படும் ஒரு வதந்தி. இப்போ உங்களுக்கு தாஜ்மஹாலை பற்றி எல்லா விஷயமும் தெளிவாக தெரிஞ்சிருக்கும். தாஜ்மஹாலை ஷாஜகான் தான் கட்டியிருக்காரு. அது மட்டும் இல்லை, தாஜ்மஹால் இந்து கோயில் கிடையாது. தாஜ்மஹாலில் இருக்க அந்த இருபத்தி ரெண்டு அறைகள்லையும் எந்த ஒரு இந்து தெய்வங்களோட சிலையும் கிடையாதுன்னு சொல்லி இப்போ உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கும். இது போல் உங்களுக்கு தெரியாத ஏதாவது விஷயங்கள் இருந்துச்சுன்னா அதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை பற்றி ஒரு முழுமையான வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தோணுதோ அதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.